மகிழ்ச்சினா என்ன? பிரபல துருக்கிய கவிஞர் ஒரு முறை தன்னோட ஓவியர் நண்பர்கிட்ட போயிட்டு மகிழ்ச்சின்ற ஓவியத்தை உருவாக்க சொன்னார். ஒரு குடும்பம் அமைதியா உறங்கி கொண்டிருப்பதை ஓவியமா வரைஞ்சு கொடுத்தாரு அவரு. கட்டில்ல ஒரு கால் உடைஞ்சது. ரெண்டு செங்கற்களால அதை தாங்கப்பட்டிருக்கு. பாழடைஞ்ச அவங்களோட வீட்டுல மேற்கூரையில மழை நீர் ஒழுகி கொண்டிருக்கிறது. ஒரு கொடை அந்த மழை நீரை தடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த குடும்பத்தினோட நாய் கூட படுக்கையில நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஓவியம் அழியாத உலக புகழ் பெற்றதா மாறியது. இந்த ஓவியத்தை ஆழமா பார்த்தா உண்மையில மகிழ்ச்சின்னா என்னன்னு சிந்தியுங்க. இந்த படத்தை பார்த்த பிறகு மகிழ்ச்சின்றது பிரச்சனை இல்லாதது இல்லை, கடினமான சூழ்நிலையில ஏற்றுக்கொண்டு அமைதியாக காண்பது அப்படின்றது தான் இந்த பிக்சர் சொல்லுது. சூழ்நிலை எவ்வளோ மோசமா இருந்தாலும் உங்க கூட இருக்கிறவங்க கிட்ட நல்லதை பார்க்க முயற்சி செய்யுங்க. இருப்பதை சரியா பயன்படுத்துங்க. நினைச்சது தானா வரும். நிம்மதின்றது வெளியே இருக்க விஷயங்கள்ல இல்லை, நம்மளுடைய மனசுல இருக்கிற விஷயங்கள்ல தான் இருக்கு. உங்க கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பத்தி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறத நிறுத்துங்க. உங்கள் இதயம் கனமாக இருக்கும் போதெல்லாம் இந்த ஓவியத்தை நினைச்சு பாருங்க. எப்பொழுதும் திருப்தியாகவும் நிம்மதியாகவும் தூங்குங்க. உங்கள் அனைவருக்கும் எனது நிறைய அன்பும் பாசமும்.
படித்ததில் பிடித்தது உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். நன்றி.